Hi friends, எல்லாரோட லைஃப்பும் சூப்பராக போயிட்டுருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு சிம்பிளான டிஐஒய்ஸ் ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட் மெட்டீரியல் வச்சு எப்படி நம்ம வந்து ஒரு டிஐஒய் பண்ணலான்னு தான் இங்கே ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு டிஐஒய்க்கு வந்து இங்கே இது மாதிரி ரெண்டு தயிரோட டப்பா எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம எனி டப்பா எடுத்துக்கலாம். அந்த வெளியிலேருந்து ஃபுட்டு வாங்கரிச்சு அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் கூட இதை க்ரியேட் பண்ண முடியும். கொஞ்சம் டப்பா வந்து ஸ்டர்டியாக இருந்தால் லுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இங்கே வந்து நான் வெறும் ஒரு க்ளூ வச்சு இந்த ரெண்டு டப்பாவையும் இப்படி ஒட்டின்னு இருக்கேன். எங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அந்த டப்பா ஒட்டின்ற அப்புறம் ஒரு டப்பாலேருந்து மட்டும் அந்த டாப் ரிம் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துட போகிறேன். அப்போ தான் லுக் வந்து ரொம்ப அழகாக வரும். இப்போ அடுத்தது வந்து இந்த இது மேலே நம்ம பெயிண்ட் அடிக்க போகிறோம். நம்மளுக்கு பிடிச்ச கலர் நம்ம அது மேலே அடிச்சுக்கலாம். இங்கே வந்து நான் வந்து சாக் பெயிண்ட் எடுத்திருக்கேன். ஏன்னா சாக் பெயிண்ட் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும் பெயிண்ட், நார்மல் அக்ரலிக் பெயிண்ட் விட நம்ம வந்து டப்பா மேலே டேரெக்டாக கலர் அடிக்கிறதுனால சாக் பெயிண்ட் வந்து நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த எழுத்துலாம் தெரியாது வெளியில். ஸோ இது மாதிரி இப்போ சாக் பெயிண்ட் அடிச்சுட்டு அது கம்ப்ளீட்டாக ட்ரை ஆன அப்புறம் இப்போ அடுத்தது வந்து இந்த மேலே டாப் பார்ட் நம்ம கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வச்சு நான் ஹேண்டில் பண்ண போகிறேன். இதோ இங்கே இது மாதிரி தான் நான் அதை ஒரு லாங் ஸ்ட்ரிப்பாக பண்ணிவிட்டு நடுவில் ஸ்டேப்லர் பண்ணியிருக்கேன், கட் பண்ணிவிட்டு நடுவில். அதுக்கப்புறம் இதை வந்து ஹேண்டில் மாதிரி ஒட்டிட போகிறோம். நம்ம சாக் பெயிண்ட் அடித்ததுனால நம்ம வந்து பெயிண்ட் ஒரு ரெண்டு கோட் அடித்தா நம்ம அதே அந்த சாக் பெயிண்ட் கலர்லேயே யூஸ் பண்ணலாம். பட் இங்கே வந்து நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் ஒட்ட போகிறேன். ஸோ அதனால் நான் ஒரே ஒரு கோட் தான் சாக் பெயிண்ட் அடிச்சிருக்கேன். இப்போது இந்த ஹேண்டில்லையும் நான் டிஷ்யூ ஒட்டிட்டு மாட் பாட்ச் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக அந்த மாட் பாட்ச் விட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை த கலந்துண்டு அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர் நம்மளுக்கு பிடிச்ச கலரில் எந்த பேட்டர்னில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி இப்போ நான் அது மேலே டிஷ்யூ ஒட்டிட போகிறேன். அதுக்கப்புறம் ஆக்சசரைஸ் நம்ம எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். மிரர்ஸ் ஒட்டிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜஸ்ட்டு டாப்பில் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து நான் இங்கே இது மாதிரி கயர் கட் ஒட்டியிருக்கேன் அதில். அண்ட் அதுக்கப்புறம் இந்த ஹேண்டிலையும் மாட்டிட்டு நம்ம ரொம்ப அழகான ஒரு வேஸ் நம்மளோட ரெடி ஆயாச்சு. இப்போ அடுத்த ட டிஐஒய்க்குமே நம்மளுக்கு ஒரு பெரிய டப்பா வேணும். எனி நம்மளுக்கு குட்டியாக இருந்தாலும் ஓகே, பெருசாக இருந்தாலும் ஓகே, பட் பெரிய வேஸ் மாதிரி பண்ணோரிச்சே வந்து இது ரொம்ப கிராண்டாக இருக்கும். இங்கே வந்து நான் அந்த சீஸ் பால்ஸ் வரும் இல்லையா, அதோட ஒரு டப்பா தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இந்த டப்பா மேலே இது மாதிரி ஒரு ரோப் கட்ட போகிறேன். இங்கே வந்து இந்த ரோப் ரொம்ப தடியாக இருந்ததுனால நான் அதை சிங்கிளாக பிரித்து அதுக்கப்புறம் இங்கே ஒட்டின்னு இருக்கேன். டப்பா மேலே ஹாட் க்ளூ வச்சு ஒட்டின்னு இருக்கேன். இது மாதிரி ஜஸ்ட் அந்த டப்பா ஃபுல்லாக அதை காயில் பண்ணிட்டு விடணும். காயில் பண்ணின அப்புறம் வந்து இங்கே ஜஸ்ட் சும்மா நான் வந்து ஒரு ஜாமெட்ரிக் பேட்டர்ன்ஸ் மாதிரி அதில் வரைஞ்சிட்டு அதில் அக்ரலிக் கலர்ஸ் வச்சு அதை கலர் பண்ண போகிறேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான டிஐஒய்ஸ், யார் வேணாலும் பண்ண முடியும் நம்மள்ட்ட இருக்கிற வேஸ்ட் மெட்டீரியல் வச்சு. ஆனால் லுக்கு வந்து ஃபைனலாக ஃபைனலாக ரொம்ப அழகாக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த ரெண்டு டிஐஒயுமே உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டேக் கேர், பபாய்.